சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி. புகையிலை நிறுவனத்தின் லாபம் அதிகரிப்பு. பேருந்தும் கொள்கலனும் மோதி விபத்து. புலமை பரிசில் பரீட்சைக்கான வெட்டுப்புள்ளிகள் வெளியானது. ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தறை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். மேல் சபரகமுவ, மத்திய மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் பதுளை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்து காணப்படும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. புகையிலை நிறுவனத்தின் லாபம் சுமார் நானூறு வீதம் அதிகரித்துள்ளதாக அதன் நிர்வாக பணிப்பாளர் சம்பத் டி சேரம் தெரிவித்துள்ளார். முறையற்ற வரி நிர்ணயம் காரணமாக கடந்த ஐந்து வருடங்களில் நாடு சுமார் நூறு பில்லியன் ரூபாய் கலால் வரியை இழந்துள்ளதாக மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த வரித்தொகையை நிர்ணயிப்பதன் மூலம் சிகரெட் விற்பனை சுமார் ஐம்பது சதவீதம் குறைந்திருந்தாலும் புகையிலை நிறுவனத்தின் லாபம் அதிகரித்துள்ளது. கொழும்பு வெளியோய பயணிகள் பேருந்து ஒன்று மாஹிங்கொட பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. விபத்தானது பேருந்தும் கொள்கலன் லொரியும் மோதியதில் ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் பலர் காயமடைந்துள்ளதாகவும் விபத்தை தொடர்ந்து கொழும்பு ரத்தினபுரி பிரதான வீதியிலும் கடும் போக்குவரத்து பாதிப்பு பாதிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை மாவட்ட ரீதியிலான வெட்டுப்புள்ளிகளை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் நேற்று வெளியிடப்பட்டுள்ள நிலையில் தற்போது மாவட்ட ரீதியிலான வெட்டுப்புள்ளிகள் வெளியாகியுள்ளன. அதன்படி அதிகபட்ச வெட்டுப்புள்ளிகள் நூற்றி நாற்பத்தி மூன்றாகவும் குறைந்தபட்ச வெட்டுப்புள்ளி நூற்றி முப்பதாகவும் உள்ளது. இதேவேளை கொழும்பு மாவட்டத்தின் தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கான வெட்டுப்புள்ளி நூற்றி நாற்பத்தொன்றாகவும் சிங்கள மொழி மூல பரீட்சைகளுக்கான வெட்டுப்புள்ளி நூற்றி நாற்பத்தி மூன்றாகவும் உள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டத்திற்கான வெட்டுப்புள்ளிகள் நூற்றி முப்பத்தி ஒன்பதாக உள்ளது.
இதேவேளை மன்னார் மாவட்டத்தின் தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கான வெட்டுப்புள்ளி நூற்றி முப்பத்தெட்டாகவும் சிங்கள மொழி மூல பாடசாலைகளுக்கான வெட்டுப்புள்ளி நூற்றி முப்பதாகவும் உள்ளது. வவுனியா மாவட்டத்தின் தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கான வெட்டுப்புள்ளி நூற்றி முப்பத்தொன்பதாகவும் சிங்கள மொழி மூல பாடசாலைகளுக்கான வெட்டுப்புள்ளி நூற்றி முப்பதாகவும் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெற்றது. இதில் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி தொன்னூற்றி ரெண்டு மாணவர்கள் சிங்கள மொழி மூலமும் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு மாணவர்கள் தமிழ் மொழி மூலமும் என மொத்தம் மூன்று லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது மாணவர்கள் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.